ஓம் கம் கணபதியே நமக. ஓம் ஆஞ்சநேய சுவாமினே நமோ நமக. ஓம் லட்சுமி நரசிம்ம சுவாமினே நமோ நமக. Welcome to Zodiac Services. சத்திய யுகம் என்று சொல்லக்கூடிய கிருத யுகத்தில் பிரகலாதனை காப்பாற்றுவதற்காக ஸ்ரீ மகாவிஷ்ணு நரசிம்ம அவதாரத்தை எடுத்த காலம் அது. நரசிம்மர் மனிதனும் சிங்கமும், அதாவது மிருகமும் கலந்த ஒரு அவதாரமாக மனிதனின் மேல் உடலும் சிங்கத்தின் முகமும் நறுக்கும் நகங்களும் உடையவராக காட்சி தந்து அந்த அவதாரத்தின் நோக்கத்தை பூர்த்தி செய்தார். நரசிம்ம சுவாமி அரக்கன் ஹிரண்யகசிபுவை வென்று கொன்றபின் தேவர்கள் அவரின் கோபத்தை கட்டுப்படுத்த முடியாமல் திணறினார்கள். நரசிம்மரின் கோபம் மிகுந்து அதிகமாகி அழிவுகளை ஏற்படுத்தக்கூடிய அம்சமாக விளங்கியது. அவரை அடக்க முடியாத சூழலில் மகாதேவனாகிய ஈஸ்வரனிடம் அனைவரும் சென்று முறையிட்டனர். ஈஸ்வரனும் அதற்கு அனுசரித்து அனைவருக்காகவும் நரசிம்ம சுவாமியை சமாதானப்படுத்த ஒப்புக்கொண்டார். அதற்காக சிவபெருமான் ஒரு புதிய அவதாரம் எடுக்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு உட்படுத்தப்பட்டு சரபேஸ்வரர் என்ற அவதாரத்தினை சிவபெருமான் எடுத்தார். இந்த உருவம் பறவையும் மிருகமும் சேர்ந்து உருவானதாகவும், சரபம் எனப்படும் இந்த உருவம் எட்டு கால்களை உடையதாகவும், சிங்கத்தையும் யானையையும் விட வலிமை மிகுந்ததாகவும், இதற்கே சரபேஸ்வரமூர்த்தி என்றும் பெயர் பெற்றது. ஏற்கனவே இந்த புராண விஷயங்களை பிரத்தியங்கரா தேவி என்ற காணொலி மூலம் விளக்கியிருக்கின்றோம். அந்த காணொலியை பார்க்காதவர்கள் பிரத்தியங்கரா தேவி காணொலியை பார்த்து பின்பு இந்த சூலினி தேவியின் காணொலியை பார்க்குமாறு வேண்டிக் கொள்கின்றோம். சரபேஸ்வரர் அவதாரத்தின் போது பார்வதி தேவி சரபேஸ்வரரின் சரபேஸ்வரரின் வலது சிறகில் சூலினி மாதா சூலினி என்ற வடிவில் தோன்றினார். அவர் கருப்பு நிறத்தில் தோன்றியதால் சலோனி என்றும் அழைக்கப்படுகின்றார். இவர் கையில் சூலம் எனப்படும் வேல் பிடித்திருந்ததால் சூலதாரிணி என்றும் பெயர் பெற்றார். இவர் ஒரு ஒரு வடிவில் காளி தேவியையும் மற்றொரு வடிவில் துர்க்கை அம்மனையும் ஒற்று இருந்ததாக கருதப்படுகிறார். இந்த சூலினி மாதாவே சூலினி துர்கையாகவும் பரிசுத்தமான பாவனையாகவும் விளங்குகின்றார். மற்றொரு சிறகில் பிரத்தியங்கரா தேவி தோன்றினாள் என்பது ஐதீகம். இந்தியாவில் இருக்கக்கூடிய ஹிமாச்சல பிரதேசத்தில் உள்ள சோலன் என்ற நகரம் இம்மாதாவை அர்ச்சிக்கும் புனித ஆலயத்தால் பெயர் பெற்று விளங்குகின்றது. இங்கு ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் மாதத்தின் கடைசி வாரத்தில் மிக விமரிசையாக திருவிழா கொண்டாடப்படுகின்றது. சரப சக்திகளில் பிரதான இடத்தை பிரத்தியங்கரா தேவிக்கு கொடுத்துவிட்டு அடுத்த இடத்தை பெற்றிருப்பவள் சூலினி. பிரத்தியங்கரா காளி இவள் துர்க்கை. மனித வாழ்வில் துன்பங்களை ஒழித்துக்கட்ட துர்க்கையின் தயவு வேண்டும். சிவபெருமான் சூலத்தை பிரயோகித்து துஷ்ட நிகிரகம் செய்த காரியங்களில் எல்லாம் பக்கத்துணையாக இருந்தவள் இந்த சூலினி. அனைவரின் குலத்தை காக்கும் பணியில் சூலினி தேவி விளங்குவதால் சூலினி மனம், வாக்கு, காயம் இந்த மூன்றும், அதாவது காயம் என்றால் உடம்பு, இந்த மூன்றும் ஒரே மாதிரி செயல்பட சூலினி தேவி தன்னுடைய பக்தர்களுக்கு அருள் பாலிக்கின்றார். சூலினி தேவி என்பவள் துர்கா தேவியின் ஒரு வடிவமாக கருதப்படுகின்றாள். இவள் சூலினி துர்கா பார்வதி தேவியின் அம்சமாக அறியப்படுகின்றார். சூலினி தேவியை வழிபடுவதன் மூலம் தோஷங்கள், தீய சக்திகள் விலகும் என்பது ஐதீகம். மேலும் கிரக தோஷங்கள் நீங்கவும் விபத்துகளிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளவும் சூலினி தேவியை வணங்குவது மிகவும் சிறந்ததாக கருதப்படுகின்றது. மேலும் திருமண தடை நீங்குதல், வாழ்வில் முன்னேறுதல், மேலும் வினைகள் நம்மை தாக்காமல் இருப்பதற்காகவும் எதிரிகளின் துஷ்ட செயல்களிலிருந்து நம்மை விடுவித்துக் கொள்ளவும் அனைத்திற்காகவும் சூலினி தேவியை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பாகும். சூலினி தேவியினுடைய காயத்ரி மந்திரம் மற்றும் மூல மந்திரம், மேலும் சூலினி தேவியின் பதினாறு திருநாமங்களை பற்றியும் இந்த பதிவில் பார்ப்போம். இந்த மந்திரங்களை பத்து முறையோ அல்லது பன்னிரண்டு முறையோ பதினெட்டு முறையோ இருபத்தி எட்டு மற்றும் ஐம்பத்தி நான்கு அல்லது நூத்தி எட்டு தடவை எப்படி நேரம் கிடைக்கின்றதோ அவ்வாறு ஜபித்து வர நல்ல பலன்கள் கிடைக்கும். சூலினி மாதா தேவியினுடைய அருள் அனைவருக்கும் உண்டாகட்டும். சூலினி தேவியினுடைய காயத்ரி மந்திரம்: ஓம் ஜுவலாமாலின்யை வித்மஹே மகாசூலினியை தீமஹி தன்னோ துர்கே பிரச்சோதயாத். மீண்டும் கூறுகின்றோம், சூலினி தேவி காயத்ரி மந்திரம் ஓம் ஜுவலா மாலின்யை வித்மஹே மகாசூலினியை தீமஹி தன்னோ துர்கே பிரச்சோதயாத். அடுத்து சூலினி தேவியினுடைய மூல மந்திரம் ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரௌம் தும் ஜ்வல ஜ்வல சூலினி துஷ்டகிரக ஹூம்பட் ஸ்வாஹா. மீண்டும் கூறுகின்றோம், சூலினி தேவியினுடைய மூல மந்திரம் ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரௌம் தும் ஜ்வல ஜ்வல சூலினி துஷ்டகிரக ஹூம்பட் ஸ்வாஹா. இந்த மந்திரங்களை, அதாவது காயத்ரி மந்திரத்தையும் மூல மந்திரத்தையும் தினமும் பூஜை செய்யவும் அல்லது தினசரி ஏதாவது ஒரு நேரம் ஒதுக்கி ஒரு பத்து முறையாவது இந்த மந்திரங்களை சொல்லவும், மேலும் நமக்கு நினைத்த நல்ல சுப வேலைகள் நல்லபடியாக நமக்கு முடிந்தேறவும் இதை பயன்படுத்தலாம். ஹோமங்கள், யாகங்கள் போன்ற வேள்விகளிலும் இந்த மந்திரங்களை பயன்படுத்தி சூலினி தேவிக்கு வழிபாடு செய்யலாம். மிகுந்த உத்தமமாக இருக்கும். அனைவருக்கும் தோஷம் விலகுதல், தீய சக்திகள் விலகுதல், கிரக தோஷங்கள் நீங்குதல், விபத்துகள் ஏற்படாமல் இருத்தல், சூலினி தேவியை வணங்கிக் கொண்டு எடுத்த எந்த வேலைகளையும் வெற்றிகரமாக முடித்தல் போன்ற அனைத்திற்கும் சூலினி தேவியை வழிபாடு செய்து பலன் பெறலாம். காளியினுடைய அருள் அனைவருக்கும் உண்டாகட்டும். இந்த சூலினி தேவி, பிரத்யங்கரா தேவி, மேலும் வராகி தேவி, இந்த மூன்று தேவிகளும் மிகுந்த பிரசித்தி பெற்ற காளி அம்சங்களின் தேவிகளாவார்கள். இவர்கள் மூவரையும் உபாசனை செய்து வணங்குபவன் வாழ்வில் எல்லா வெற்றிகளையும் அடைவான். மேலும் எல்லா லோகங்களிலும் அவ்வாறு செய்யக்கூடியவர்களுக்கு சகல வெற்றிகளும் கிடைக்கும் என்பது நம்பிக்கையும் ஐதீகமாக இருக்கின்றது. இப்பொழுது சூலினி துர்காவின், அதாவது சூலினி மாதாவினுடைய பதினாறு திருநாமங்களை பற்றி பார்ப்போம். ஓம் சூலினியை நமக, ஓம் சூலினி துர்காய நமக, ஓம் திரிபுர சுந்தரியை நமக, ஓம் காத்யாயினியை நமக, ஓம் பத்ரகாளியை நமக, ஓம் துர்கா பரமேஸ்வரியை நமக, ஓம் பராசக்தியை நமக, ஓம் பரபிரம்ம ஸ்வரூபிணியை நமக, ஓம் மகாதேவியை நமக, ஓம் ரௌத்ரியை நமக, ஓம் மகாகாளியை நமக, ஓம் சரபாய நமக, ஓம் மிருத்யுஞ்ஞாய நமக, ஓம் ஜாலினியை நமக, ஓம் சங்கர்ஷினியை நமக, ஓம் ஜோஸ்னாய நமக. இது போன்று பதினாறு திருநாமங்களை கூறியும் அம்பாளுக்கு அர்ச்சனை செய்யலாம். மேலும் யாகங்களிலும் இதை எப்படி கூற வேண்டும் என்றால், ஓம் சூலினியை நமக என்பதை ஓம் சூலினியை ஸ்வாஹா, ஓம் சூலினி துர்காயை ஸ்வாஹா, ஓம் திரிபுர சுந்தரியை ஸ்வாஹா, ஓம் காத்யாயினியை ஸ்வாஹா, ஓம் பத்ரகாளியை ஸ்வாஹா என்று ஆஜ்யம், அதாவது நெய் கொண்டும் அல்லது மற்ற ஹோம திரவியங்களை கொண்டும் யாகங்கள் செய்யலாம். பக்தர்கள் அனைவரும் பூஜை செய்வதற்காகவோ அல்லது யாகங்கள் செய்வதற்காகவோ இந்த மந்திரங்களை பயன்படுத்தி பயன்பெறுமாறு பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். Zodiac Services மூலமாக உங்கள் ஜி ஆர் நரசிம்மன். நன்றி, வணக்கம்.